தேவர் சமாதியில் சபதம் எடுத்தார் பிரபல பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவர் சமாதியில் சபதம் எடுத்தார் பிரபல பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நேற்றைய தினம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய குருபூஜை நடைபெற்றது. தமிழ்நாட்டிலிருந்து பிரபல தலைவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அப்பொழுது ஒரு பிரபல பெண் தலைவர் தேவர் சமாதியில் சபதம் எடுத்தார். அவர் வேறு யாருமல்ல, சசிகலா. செல்வி ஜெயலலிதாவின் உடன்பிறவா சகோதரியாக, தோழியாக இருந்து கடந்த 29 ஆண்டு காலமாக அதிமுகவை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருந்த சசிகலா செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்பு செல்லா காசானார். தற்பொழுது எப்படியாவது அரசியலில் காலூன்ற வேண்டும் என்று முயற்சிக்கின்றார். அவரால் முடியவில்லை. தேவர் சமாதியில் அவர் சபதம் எடுத்துள்ளார். 2026 சட்டசபை தேர்தலில் மீண்டும் அம்மா ஆட்சியை ஏற்படுத்துவேன் என்று கூறியுள்ளார். பிரிந்து கிடக்கின்ற அதிமுக சக்திகளை ஒருங்கிணைக்கப் போவதாகவும் தான் சொன்னதை நிறைவேற்றுவேன் என்றும் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் பிரிந்து கிடக்கிற அனைத்து அதிமுக தொண்டர்களையும் தன்னுடைய தலைமையில் ஒருங்கிணைத்து அம்மா ஆட்சியை கொண்டு வருவேன் என்று சசிகலா கூறியது பலருக்கு நகைப்பை ஏற்படுத்தியது.